வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தரமான ரொம்ப தெளிவான வளர்ப்புக்கு தகுதியுள்ள நாற்பது மயிலம்பாடி கிடாய் குட்டிகள். இப்போ பாருங்கள், அந்த கருப்பில் அந்த கம்பளி நிறத்தில் ஒரு கிடாலாம் போகுது பாருங்கள். ரொம்ப தெளிவாக இருக்குது குட்டி. நல்லா எல்லாம் கொம்பு குட்டி. இருபது கிலோ ஆவரேஜ், எல்லா குட்டியுமே இருபது கிலோ ஆவரேஜ் வந்து வந்துடும். ஒரு நாலு செவில் கலர் இருக்குது. நாலு செவில் கலருமே பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான கிடாய்ங்க. எல்லா குட்டிக்கும் கொம்பு இருக்குது, எல்லா குட்டியும் தெளிவாக இருக்குது. அந்த பால் ஏக்கம் அதெல்லாம் இல்லாத வலுவான குட்டிங்க. வளர்ப்புக்கு ரொம்ப தகுதியான குட்டிங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வல்லவாடின்ற ஊரில் அசையேந்தி பண்ணை, நம்மளோட பண்ணையில் தான் இந்த குட்டிங்க இருக்குது. விற்பனைக்கு தயாராக இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் கூப்பிடுங்க. நன்றி.